இந்தியா சீனாவுடைய மோதல் அப்படிங்கிறது நீண்ட காலமாக இருந்து வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை தான். இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன? இந்த ரெண்டு நாட்டுக்கு மட்டும் ஏன் அடிக்கடி வந்து போர் நடந்துகிட்டே இருக்குது? இந்த பிரச்சனைக்கு முடிவு அப்படின்றது இல்லாமலே போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று எல்லை பிரச்சனை, ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகார போட்டி. இந்த ரெண்டு நாடுகளுக்குமே அதிகார போட்டி அப்படின்றது அதிகமாகிறதுனால தான் இந்த பிரச்சனை இன்னும் முடிவுக்கே வராமல் இருக்குது அப்படின்னு சொல்லணும். வரலாற்று ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து இந்த போர் வந்து நடந்துட்டு தான் இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்தியா சீனா போர் நடந்தது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு குறிப்பிடத்தக்கது. ஏன்னா மிகப்பெரிய தாக்கத்தை அந்த போர் வந்து ஏற்படுத்தினுச்சு. அதை தொடர்ந்து அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி ஒன்றில் வந்து கல்வானா பள்ளத்தாக்கு மோதல் வந்து ரொம்ப வந்து குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா மிகப்பெரிய சேதத்தை அதெல்லாம் ஏற்படுத்துனுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதோடு பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாதுங்க, அப்புறமா நடந்த டோக்லாம் போரும் வந்து ரொம்ப குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்தான். இந்த மோதலுமே ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் பார்க்குறோம். இப்போ இது மாதிரியான மோதல்கள் எல்லாமே வந்து முக்கியமான மோதல்களாக வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இந்த மோதல்களை தாண்டி நிறைய விஷயங்களில் இந்தியாவுடைய நிலையானது மாறி இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் கிடையாதுன்னு தான் சொல்லணும். இப்போ என்ன நிலை நீடிச்சிட்டு இருக்கு அப்படின்னா, இன்னமுமே இந்தியாவா சீனாவுக்கும் இடையே போர் நடந்துட்டு தாங்க இருக்கு. எல்லை பகுதிகளில் வந்து பதற்றமான ஒரு சூழ்நிலை எப்போதுமே வந்து இருந்துட்டு இருக்கு. இதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே பொருளாதார மற்றும் அரசியல் போட்டி தான். இந்த ரெண்டு நாடுகளுமே உலக அளவில் தங்களுடைய செல்வாக்கை வந்து நிலைநிறுத்தணும் அப்படின்றதுக்காக நிறைய முயற்சிகள் வந்து செய்கிறாங்க. அதனால தான் போர் அப்படின்றது நடந்துக்கிட்டே இருக்கு, நிற்கவே மாட்டேங்குது. பொருளாதாரத்தையும் அரசியல் போட்டியும் தொடர்ந்து நீடிக்கக்கூடிய நிலையில் இப்போ பார்த்தீங்கன்னா சீன அதிபராக இருக்கக்கூடிய TRUMP மற்றும் ஒரு கோரிக்கையை வந்து வச்சிருக்காரு. ஸோ மீண்டும் மீண்டும் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் தூண்டி விடக்கூடிய அளவில் TRUMP ஆனது நிறைய முடிவுகளை வந்து எடுத்துட்டு இருக்காரு. அவருடைய முடிவின்படி இப்போ என்ன மாதிரியான பிரச்சனை அடுத்து வந்து நீடிக்க போகுது அப்படின்றத பற்றியும், அதிபர் TRUMP என்ன மாதிரியான கருத்துக்களை வந்து வெளிக்கொண்டு வந்திருக்காரு அதை பற்றியும் தான் இந்த பதிவில் நீங்கள் தெளிவாக பார்க்க போறீங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பாருங்கள். இது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா மற்றும் பாகிஸ்தானுடைய மோதலை நான் தான் முடிவுக்கு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய TRUMP வந்து தொடர்ந்து வந்து கூறிட்டு இருக்காரு. தொடர்ந்து இவர் மீண்டும் மீண்டும் இந்த விஷயத்தை கூறக்கூடிய நிலையில அதை பற்றின மிகப்பெரிய ஒரு சர்ச்சையானது இப்போ எழுந்திருக்கு அப்படின்னே தான் சொல்லணும். ஏன்னா இவர் ஏன் இந்த கருத்தை வந்து மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்காரு? முன்னாடி சொல்லி முடிச்சாரு, ஆனால் திரும்பவும் இப்போ பார்த்தீங்கன்னா அதே கருத்தை தான் சொல்றாரு.
ஏன் இவர் இந்த விஷயத்தை தொடர்ந்து வந்து சொல்லிட்டே இருக்கிறாரு? ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இந்தியாவும் பாகிஸ்தானும் பார்த்தீங்கன்னா போரை நிறுத்துற மாதிரியே கிடையாது. இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய போரையே வந்து நான் தான் முடிவுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லி கொண்டு வந்து நி நிப்பாட்டியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரநூறு பர்சன்டேஜ் வந்து நான் வரி விதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் இந்த விஷயத்தை கேட்டு தான் அந்த போரையே வந்து நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்ற ஒரு சர்ச்சையை வந்து இவர் வந்து கிளப்பியிருக்காருங்க. ஸோ அது பற்றி தான் இந்த பதிவு நம்ம தெளிவாகவே பார்க்க போகிறோம். அதாவது பல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக தான் இந்தியா ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து நடத்தினாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகளுக்கு இடையே மோதல் போக்கு அப்படின்றது நிலவிட்டே தான் இருந்தது. அதாவது ஒரு சில வாரங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகளுக்கு இடையே ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையானது நீடித்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த ரெண்டு நாடுகளும் எப்போ தான் வந்து சமாதானம் ஆகுவாங்க அப்படின்னு இன்னுமே வந்து தெரியாம தாங்க இருக்கு. மேலும் இந்த வரி விதிப்பை வந்து தொடர்ந்து பாகிஸ்தான் வந்து இந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா தான் இந்தியா போரையே வந்து நிறுத்தியிருக்காங்க, இந்தியா மோதலையே வந்து நிறுத்துனுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்து TRUMP என்ன சொல்றாரு அப்படின்னா, இருந்தாலுமே இந்த மோதல் வந்து தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருந்துச்சு, ஆனால் நான் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த போரையே வந்து முடிச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்தியா மோதலை நான் தான் நிறுத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு TRUMP தொடர்ச்சியாக வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ எங்கே பார்த்தாலும் எந்த இடத்துல வேணாலும் இதையே தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே அமைதி ஒப்பந்தம் வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த ஒரு சூழ்நிலை வந்து கையெழுத்தாகக்கூடிய நிலையில இன்னைக்கு மீண்டும் அதே ஒரு கருத்தை TRUMP வந்து சொல்லியிருக்காரு. இதை எதனால சொல்லியிருக்காரு அப்படின்னு பாருங்களேன், தன்னுடைய வர்த்தக கொள்கையை காரணமாக வச்சு தான் இந்தியா பாகிஸ்தான் மோதலையே முடிவுக்கு வந்ததா வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வழக்கம் போல உலகெங்கும் நடந்து வரக்கூடிய எட்டு மோதல்களை நான் தான் முடிவுக்கு கொண்டு வந்ததா TRUMP வந்து குறிப்பிட்டிருக்காரு. தன்னுடைய பங்களிப்பு இல்லாமல் இந்த மோதல்கள் எதுவுமே வந்து முடிவுக்கு வந்திருக்காது அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்து பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையே எல்லை பதற்றங்கள் குறித்தும் பேசிய TRUMP, இந்த போர்களை தீர்ப்பதில் நான் தான் சிறந்தவன் அப்படின்னு சொல்றாரு. நான் சிறந்தவனா இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனைகளை எல்லாமே தீர்த்து வைக்க முடியுது அப்படின்னு அவர் வந்து கூறியிருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து நியாயம் அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒரு நாடு ரெண்டு நாடுகளுக்கு இடையே போர் நடக்குது அப்படின்னா அந்த இரு நாடுகளுக்கு இடையே இருக்கக்கூடிய அதிகாரத்தையும் பொருளாதார வளத்தையும் வந்து காட்டணும் அப்படின்றதுக்காக தன்னுடைய நாட்டினுடைய பேரை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்து நடந்துட்டே இருக்கு. ஸோ இதில் அதிபர் TRUMP போய் என்ன செய்யறாரு அப்படின்னு தெரியல. ஆனால் இவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் தான் எல்லா பிரச்சனையும் முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மிக முக்கியமான காரணமாக இவர் சொல்லியிருக்கிறது இந்த வரி அதிகரிப்பு தாங்க. இது குறித்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஒரு சில போர்களை வெறும் வரிகள் மூலமாகவே தீர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. உதாரணத்துக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே இந்த ஒரு போரை வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா உங்ககிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கு, ஆனால் நீங்கள் போரிடணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா நான் ரெண்டு நாடுகளுக்குமே வந்து நூறு, நூற்றம்பது, இரநூறு அப்படின்னு வரிகளை வந்து அதிகமாக விதிப்பேன் அப்படின்னு வந்து கூறினாராம். அதனால தான் இந்த போரே வந்து நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் வரிகளை விதிப்பதா சொன்ன அந்த அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளேயே இந்த விவகாரம் வந்து முடிஞ்சு போச்சு.
வரிகள் இல்லை அப்படின்னா அந்த போரை வந்து முடிவுக்கு கொண்டு வந்திருக்க முடியாது அப்படின்னு TRUMP வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ வரி விதிப்பு அப்படின்றதுனால தான் இந்த ரெண்டு நாடுகளுமே வந்து போரை வந்து நிப்பாட்டினதா அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்த இந்தியா வந்து ஏற்கிறதுக்கு மறுத்திருக்குங்க. ஏன்னா வரி விதிப்பு அப்படின்றதுக்காக போரை வந்து நிப்பாட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே ஒரு மோதலை இப்படித்தான் முடிவுக்கு கொண்டு வந்த அப்படின்னு TRUMP தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறத இந்தியா கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு தடவைக்கு மேலேயே வந்து சொல்லிட்டாரு. இந்த விஷயத்த சொன்னதே தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காரு. இந்தியா பாகிஸ்தான் மோதலை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அது என்னால் மட்டும்தான் முடியும், நான் தான் அதை வந்து முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. இருந்தாலும் இந்தியா இதை திட்டவட்டமாக மறுத்தே வந்துட்டு இருக்குங்க. இதை யாருமே வந்து ஏற்றுக்க முடியாது. இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி இந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அதாவது TRUMP சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை குறித்து இந்தியா என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் மோதல்ல எப்போதுமே எந்த ஒரு நாடும் வந்து தலையிடவே கிடையாது அப்படின்னும், பாகிஸ்தான் கேட்டுக்கிட்டதுனால தான் மோதலை நாங்களே முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது ஆப்ரேஷன் சிந்தூரை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே மோதல் வந்து வெடித்திருக்கக்கூடிய நிலையில இந்திய பகுதிகளில் பாகிஸ்தான் அத்துமீறி தாக்க முயன்றது. இருந்தாலுமே கூட இந்திய படைகள் அதை எல்லாத்தையுமே வெற்றிகரமாக வந்து முறியடிச்சாங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்லையும் அப்படிதாங்க, பல்வேறு இடங்களில் குறிவைத்து இந்தியா தொடர்ந்து தாக்குதலை நடத்தினாங்க. அதாவது தொடர்ந்து தாக்குதலை நடத்தினாலுமே கூட குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய இராணுவ தலைமையிடம்னு சொல்லக்கூடிய ராவல் பிண்டியவே வந்து இந்தியா தாக்குனாங்க. ஆனால் தன்னுடைய இராணுவ தலைமையிலேயே வந்து கை வச்ச இந்தியாவை கூட அவங்களால வந்து தடுக்க முடியல. ஸோ பாகிஸ்தானால் எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து சமாளிக்க முடியல. இந்தியா கொடுக்கக்கூடிய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் கண்டிப்பாக இனிமேட்டுக்கு போர் வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து கெஞ்சி கேட்டுக்கிட்டதுனால தான் இந்தியா வந்து இந்த போரையே வந்து நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க. ஆனால் TRUMP என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய வரி விதிப்பு அதிகரிப்பேன் அப்படின்னு சொன்னதுனால தான் ரெண்டு நாடுகளுமே பயந்து தன்னுடைய போரை வந்து முடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாடுகளுக்குமே வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா ட்ரம்ப்பால் அங்கே ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஏன் அதை பற்றி TRUMP வந்து சொல்லிக்கிட்டே இருக்காரு அப்படின்னா, அவர் அவருடைய நாட்டு பெருமையை அவரை வந்து பெருமைப்படுத்தி காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டு நாடுகளுமே வந்து நல்ல ஒரு வலுவான நாடுகள் தான். ரெண்டு நாடுகளுக்கு இடையே நடக்கக்கூடிய போரை வந்து நிறுத்தணும். இனி ரெண்டு நாடுகளும் எந்த விதமான போர்களும் தொடுக்காம, மோதல்களும் பண்ணிக்காம, பிரச்சனைகளும் பண்ணாமல் சந்தோஷமாக வந்து சேர்ந்து செயல்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்து இதில் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதிபர் TRUMP என்ன வந்தால் சொல்ல வராரு அப்படின்றத நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதிபர் சொல்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமா நீங்கள் நினைக்கிறீங்களா? வரி விதிப்பு அப்படிங்கிறது தான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏன்னா எல்லா நாடுகளுக்குமே அப்படின்னு தனியாக சிறப்புகள்லாம் இருக்குது. அதை தாண்டி இந்த மாதிரி இன்னொரு நாடுகள் தலையிட்டு தான் ஒரு பிரச்சனை வந்து தீர்க்குது அப்படின்னா அதை வந்து யாராலும் வந்து ஏற்றுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் அதிபர் சொல்லக்கூடிய கருத்தை யாருமே வந்து ஒத்துக்கல அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களும் சரி, பாகிஸ்தானாக இருக்கக்கூடியவங்களும் சரி, தங்களுடைய போரை தங்களாகவே தான் முடிச்சுக்கிட்டாங்க, பிரச்சனைகள் வேண்டாம் அப்படின்றத தவிர மற்ற நாடுகள் யாருமே வந்து தலையிடலை அப்படின்னு தான் அவங்க வந்து ஆணித்தனமாக சொல்கிறாங்க. இதில் பாகிஸ்தான் வந்து விலகி இருந்தாலுமே கூட இந்தியா இந்த விஷயத்தை முழுக்க முழுக்க மறுக்குது. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான அரசியல் சார்ந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.